विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலழாய். கோதேசநாத முனியாமுன பாஷ்யகார சௌம்யஜாமாத்ருமுனே முகா பவதாத்மபூதாः சேவா பர உபஹரந்தி முதாஷ்டபுஷ்பீம் ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். நாத்த யாமுன ராமானுஜ மணவாள மாமுனி ஆகியோர் உன்னையே திருவுள்ளத்தில் கொண்டு மங்களாசாசனம் செய்தருளிய உனக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய தொண்டர்கள் காத்திருக்கின்றனர். சார்ங்கமென்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, உமக்கு இனிய காலை வணக்கம். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ஜீயாச்ரியாமுனார்யைஸ்ததுபசித மகாபூர்ண கோஷ்டீ புரோத்யபூர்ண ஸ்ரீசைலபூர்ணைரபி மஹிமணிதீரங்க மாலாதரார்யைः பிராச்சீனாராதனம் தம் வரதமபி ஹயக்ரீவமாப்தம் ச வான்யா தத்வா ஞானாத்மஜாய த்ரிபுவனதிலகீபூத கீர்த்திர்யதீஷஹ.
தமது அந்திம தசையில் குல தெய்வமான தேவ பெருமாளையும் சரஸ்வதி அளித்த ஹயக்ரீவனையும் ஞான புத்திரரான பிள்ளானுக்கு அளித்து மூ உலகிலும் சிறப்புற்ற புகழை உடையவரும் ஞானியுமான யதிராஜர் ஆளவந்தார் அவரது சிஷ்யர்களான பெரிய நம்பி, பெருமை பெற்ற திருக்கோட்டியூர் நம்பி, திருமலை நம்பி, திருவரங்கப் பெருமாள் அரையர், திருமாலையாண்டான் ஆகிய ஆச்சாரியர்களோடு என்றும் வெற்றி பெறுவாராக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभव।
तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார் ஆட்கொண்டவில்லி ஜீயர் கூரகுலோத்தமதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். உடையவர் திருவடி நிலைகளை தலைமேலே தரித்து பாடவல்லார் சாயை போல தாமும் அணுக்கர்களே என்று எம்பார் தந்த விளக்கம். சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. எம்பாரை சிலர் இப்பதத்துக்கு பொருளென் என்று கேட்க, நான் உடையவர் ஸ்ரீபாதத்தில் இது கேட்டிலேன், ஆகிலும் நீங்கள் கேட்டவர்த்தம் போராதென்ன வெண்ணாது. இப்போதே கேட்டு உங்களுக்கு சொல்ல ஒண்ணாதபடி உடையவரும் திருக்கோட்டியூர் நம்பி ஸ்ரீபாத தேர வெழுந்தருளினார். ஆகிலும் உங்களுக்கு இப்போதே சொன்னேனாக வேணும் என்று உடையவர் திருவடி நிலைகளை எடுத்து தம் திருமுடியிலே வைத்துக்கொண்டு, இப்போது உடையவர் எனக்கருளிச் செய்தார் கேட்கலாகாதோ என்று பாடவல்லார் சாயை போல தாமும் அணுக்கர்களே என்று அருளிச் செய்தார். வேதங்களை கற்றும் பரம்பொருள் யாது என்று அறியாமல் பலர் தடுமாறுகின்றனர். ஆனால் எம்பெருமானார் தரிசனத்தில் சிறிதும் கல்வியறிவு இல்லாத பெண்களும் மற்றை தெய்வங்களை அடுப்பிடு கல்லை போன்று நினைத்திருக்கிறது இந்த திருவாய்மொழி உண்டாகையால் அன்றோ என்பது எம்பாரின் திருவாக்கு. அதற்கான விளக்கம். ஒன்றும் தேவும் என்னும் திருவாய்மொழியில் எம்பெருமானுடைய பரத்வத்தை அவனே சர்வேஸ்வரேஸ்வரன் என்பதை அற்புதமாக நிலைநாட்டுகிறார் நம்மாழ்வார். எம்பார் திருவாக்கின் கருத்தும் இதுவே. வேத சாஸ்திரங்களினால் பரத்வ விஷயத்தில் தெளிவு பிறப்பதில்லை. வேதம் நாராயணனுடைய பெரும் மேன்மையை பேசிற்றாகிலும் இதர தெய்வங்களையும் தேவதாந்திரங்களையும் உயர்த்தி பேசுகிறது. ஆதலால் அல்பராகிய நாம் வணங்கத்தகாத தெய்வம் உண்டோ என்ற மருள் தோன்றும். செம்பு என்பது சேப்பங்கிழங்கு உண்டாகும் செடி. இது மிக நொல்பமானது. இதை வெட்ட மிக்க கூர்மையுள்ள அரிவாள் வேண்டுமென்பதில்லை. கூரா கூர்மை போராத. இதுபோல பாபம் மிக்குள்ள சம்சாரிகளான நமது நிலையை பார்த்தால் எந்த தெய்வமும் நம்மால் வணங்கத்தக்கதே என்று தோற்றி கண்ட கண்ட தெய்வங்களையும் தலை சாய்த்து வணங்கி தடுமாறி நிற்பர். எம்பெருமானார் தர்சனத்தை சேர்ந்த எவரும் எத்தனை கல்வி அறிவில்லாத பெண் பிள்ளையாயிருப்பினும் ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் ஒருவனே வணங்கத்தக்கவன், இதர தெய்வங்களெல்லாம் அடுப்புக்கிட்ட கல்லுக்கு சமம் என்றெண்ணி பாராமுகமாயிருப்பார்கள். இதற்கு காரணம் ஒன்றும் தேவும் என்னும் இந்த திருவாய்மொழி உண்டாயிருப்பதே. நாராயண பரத்வத்தை மிகத் தெளிவாக காட்டிக் கொடுப்பது இது என்பது கருத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. சித்தியல். எழுவகை பிறப்பினுள்ளும் எந்த பிறப்பு அருமையானது? பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனை அறிந்து வழிபட்டு பேரின்ப வீடெய்தி உய்தற்கு இயைந்த மனித பிறப்பே அருமையானது. விசித்ரா தேக சம்பத்தீஹி ஈஸ்வராய நிவேதித்தும் பூர்வமேவ கிருதா பிரம்மன் ஹஸ்தபாதாதி சம்யுயதா. ஸ்ரீ விஷ்ணு தத்துவம். ஸ்ரீயப்பதியின் ஆராதனத்தின் பொருட்டு பூஜா திரவியங்களையும் ஆத்மாவையும் அர்ப்பணம் செய்வதற்காக கை கால் முதலிய உறுப்புகளுடன் வியக்கத்தகுந்த உடல் அமைப்போடு கூடிய மனுஷ்ய படைப்பானது ஆதி காலத்தில் செய்யப்பட்டது என்கிறபடியே கை கால்கள் முதலான சரீர செல்வத்தினை பெற்றுள்ளான் சேத்தனன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.